நண்பர்களே வணக்கம். Netrikann Subramanian. சில காட்சிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பேருந்து விமான ரயில் நிலையத்தில் சரியான கூட்டம், மக்கள் சொந்த ஊருக்கு தீபாவளி கொண்டாட போகிறாங்க. நான் ஏற்கனவே சம்மந்தமாக ஒரு காணொலி போன வருஷம் பதிவு செஞ்சிருந்தேன். இப்போ திருப்பி நான் அதை கவனத்துக்கு கொண்டு வரேன். நான் சார், தீபாவளி என்பது நரகாசுரன் வரம் வாங்கும்போது அன்றைய தினத்தன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமாக கங்காஸ்தானம் பண்ணி புத்தாடை அணிந்து இனிப்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கா. அப்படி அவர் சொன்ன காலம் வேறு, இன்றைக்கி இருக்கிற காலம் வேறு. இன்றைக்கி சமயம், சந்தர்ப்பம், சூழ்நிலை, பெற்றோர்களை பிரிந்து நாம் இருக்க வேண்டிய காலம். பொருளாதார தேடி, வேலையை தேடி நாம் ஒரு பக்கம் வேலை செய்கிறோம், பெற்றோர்கள் ஊரில் கிராமத்தில் இருப்பாங்க, இல்லை சொந்த ஊரில் இருப்பாங்க. சார், கணவன் மனைவியை பிரிந்து இருக்க வேண்டிய காலம் இருக்குது சார். கணவன் ஒரு பக்கம் வேலை செய்கிறான், மனைவி ஒரு பக்கம் வேலை செய்கிறா. அப்புறம் இதில் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? ஆனால் நம்முடைய பலவீனத்தை பயன்படுத்தி இந்த பேருந்து முதலாளிகள், தனியார் விமான முதலாளிகள், ஏன் ரயில் கூட பார்த்தீங்கன்னா எப்பவும் போகிற ட்ரெயினுக்கு சார்ஜ் அதிகமாக வாங்குறதில்ல. இந்த சிறப்பு ரயில் விடுறாங்க, அதில் சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜ் வருதாக கம்ப்ளைண்ட் வருது. இதெல்லாம் மனசுக்கு வேதனை அளிக்கிறது. அரசாங்கமே இப்படி பண்ணலாமான்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டிய நிலை இருக்குது. மக்கள் அலமோதுறாங்க, சரியான கூட்டம். அன்றைக்கி நான் பார்த்தேன் ட்ரெயினில் வந்து ஒருத்தர், இப்போ கா அன்றைக்கி நியூஸில் பார்த்தேன், ட்ரெயினில் ஒருத்தர் தொங்கிட்டு போகிறாரு. ஒரு கையில் வந்து வெளியே தொங்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சிருக்காரு, இன்னொரு கையில் ஏதோ ஜாமானத்தை வச்சுருக்காரு. அந்த வண்டி போகிற ஸ்பீடுக்கு எவ்வளோ நேரம் அவர் ஒரு கையால் தொங்க முடியும்? இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா முதுகில் ஒரு பை போட்டிருக்காரு. எலக்ட்ரிக் போஸ்ட்டுக்கு சிக்னல் போஸ்ட் இருக்குது. அந்த வெளியே ஒரு பத்து பேர் தொங்குறாங்க. அதில் அந்த பை எங்கேயாவது மாட்டி இழுத்து அவர் வெளியே இழுத்துப்பட்டால் அவர் உயிர் போயிடும். அப்போ நாம் வந்து தீபாவளி கொண்டாடுறதுக்கு போகிறோமா, இல்லை வந்து துக்க செய்தி சொல்கிறதுக்காக போகிறோமா? சார், தீபாவளி வந்து ஊருக்கு தான் போய் கொண்டாடணுமா? தேவையில்லை சார். தீபாவளி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலேயே கொண்டாடலாம். பகவான் நீங்கள் இருக்கிற இடத்துலையே இருக்கார், உங்கள் கூடயே இருக்கார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறான் ஞானத்தங்கமே என்று சொன்னான். உங்கள் அப்பா அம்மா இருக்கக்கூடிய இடத்துல இருக்கார். உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பிள்ளையாக இருக்க வேண்டாமா? நீங்கள் இவ்வளோ தூரம் வரீங்க, கஷ்டப்படுறீங்க, சம்பாதிக்கிற எல்லாம் பண்ணுறீங்க, அந்த பொன் பொருளை கொண்டு வீட்டில் சேர்த்தணும். உங்கள் அப்பா அம்மாவை நீ கவனிச்சுக்கணும். நீங்கள் போகிற வழியில் உங்களுக்கு எதாவது ஆச்சுன்னா உங்கள் பெற்றோர்கள் உங்களை இழப்பாங்களா மாட்டாங்களா? எது சார் செல்வம்? பிள்ளை செல்வம் பெருசு சார். அதே மாதிரி நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணத்தையோ காசையோ பொருளையோ நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா இந்த கூட்ட நேரத்தில் எவனா செயின் ஸ்நாச்சிங், எவனா திருடம் பிடுங்கிட்டு போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ நீங்கள் கேட்பீங்க, ஏன் சார் தீபாவளிக்கு சொந்த ஊர் போய் நாங்கள் கொண்டாடக்கூடாதான்னு? தாராளமாக அப்படி தான் கொண்டாடணும். ஆனால் அதற்கான சூழ்நிலை இருக்கா நீங்கள் பார்க்கணும். அரசாங்கம் அதுக்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்குதா? முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாங்க. பேருந்து நிறையா பேருந்து விடுறாங்க, ட்ரெயின் விட்டேங்கிறாங்க. இந்த இருபது நாள் ஒம்பது கோடி பேர் போயிருக்காங்களா? ரயில்வே நிர்வாகம் ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்கறது சார். ஒரு பஸ்ஸில் வந்து நூறு பேர்னு வச்சுக்கலாம், ஒரு கம்பார்ட்மெண்ட் நூறு பேர்னு வச்சுக்கலாம். இருபது பஸ்ஸு முப்பது பஸ்ஸு போகிறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு ட்ரெயின் மூணு ட்ரெயின், இனிமேல் விட்ட ட்ரெயினுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ட்ரெயின் விட்டாங்க அப்படின்னு சொன்னால் கூட்ட நெரிசல் கம்மியாகாமல் ஆகாதா? அவங்களாம் செய்கிறது இல்லை சார்.
அப்போ இப்படி தான் வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கும்போது நாம் என்ன பண்ணணும்? நம்மளை தான் மாற்றிக்கணும். அவங்ககிட்ட போய் கெஞ்சி அழுது பிரயோஜனம் இல்லை. ஆங்கிலத்தில் வார்த்தை சொல்லுவாங்க எக்ஸ்ப்ளாய்டேஷன். இதை பயன்படுத்திக்கிறாங்க பேருந்து முதலாளிகளும் சரி, விமான முதலாளிகளும் சரி, ஏன் அரசாங்கம் ரயில் நிர்வாகம் சரி, நம்மளோட சூழ்நிலை பயன்படுத்தி நம்மளை நெருக்கிறாங்க, காசு கட்டணத்தை அதிகமாக வாங்குறாங்க. அப்போ அதுக்கான சந்தர்ப்ப சமிதி ஏன் நாம் கொடுக்கணும்? கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசு நல்லவன் சம்பாதிச்சு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, யாருக்கோ கொண்டு போய் கொடுக்குற மாதிரி. நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச காசை எவனுக்கோ போய் கொடுக்கணுமா சொல்லுங்கள் சார்? ஒரு ரூபா காசு சம்பாதிக்கிறது இன்னைக்கு அவ்வளோ கஷ்டம் சார். அந்த அளவு தான் நம்ம நாடு இருக்குது நிலைமை. இதில் நம்மளோட பலகீனத்தை தான் எல்லா இடத்துலையுமே பயன்படுத்திக்கிறாங்க. நீங்கள் ஒரு முடிவெடுத்து பாருங்கள், வேண்டாம் ஐயா நான் இருக்கிற இடத்துல தீபாவளி கொண்டாடுறேன், வர்றதில்ல, அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இந்த தடவை வர முடியல, கூட்டம் நெரிசலாக இருக்குது, டிக்கெட் கிடைக்கல அப்படின்னு சொல்லுங்கள். அவங்க ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க, தெய்வம் உங்களை கோச்சிக்காது. இன்றைக்கி ஃபோனில் எவ்வளோ வசதிகள் இருக்குது, வீடியோ கான்ஃபரன்ஸ் வீடியோ காலில் பேசுங்க, அப்பா அம்மா பாருங்கள், வீடியோ ஃபோன்லேயே நமஸ்காரம் பண்ணுங்க அம்மாவுக்கு, உங்கள் அப்பா அம்மா அங்கேருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஏன் தீபாவளி கொண்டாடுறது போகிறாதா? அது அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்ச பிறகு ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் ரெண்டு வாரத்துக்கு அப்புறமும் உங்களுடைய பர்சனல் லீவ் ரெண்டு நாள் போட்டு ஊருக்கு போய் உங்கள் அப்பா அம்மா பார்த்து கொடுக்க வேண்டியதை கொடுத்து சந்தோஷமாக ரெண்டு நாள் இருந்துட்டு வாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. சார் நம்முடைய மனசு தான் சார் எல்லாத்துக்கும் காரணம், எல்லாமே சைக்காலஜி தான். நாம் இன்றைக்கி தீபாவளி நினச்சா தீபாவளி, மலையாளத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இண்டைங்கள் ஓணம் இல்லைங்கள் ஏகாதேசின்னு. அர்த்தம் என்னென்னா, காசு இருந்தால் அன்றைக்கி ஓணம், காசு இல்லையா ஏகாதசி, ஏதுனா ஒன்றும் சாப்பிடாம படுத்துக்கிறது. அந்த மாதிரி தான் காசு இருந்தால் தீபாவளி, காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அன்றைக்கி நம்ம ஏகாதசியே நினச்சிக்க வேண்டியதான், விரதமாக இருக்கிற மாதிரி நினச்சிக்க வேண்டியதான். தமிழ் ஒரு கவிஞர் பாட்டு எழுதுனா, நான் சிரித்தால் தீபாவளி ஹோய் அப்படின்னு. அந்த கவிஞர் வேற மாதிரி எழுதியிருக்கணும், நான் சிரித்தால் தீபாவளின்னு எழுதியிருக்கக்கூடாது, காசு இருந்தால் தீபாவளி ஹோய் அப்படின்னு எழுதியிருக்கணும். காசு இருந்தால் தான் தான் தீபாவளி, காசு இருந்தால் நீங்கள் நாலு பொருளை வாங்க முடியும், காசு இல்லைன்னா அது தீபாவளியா? ஆகவே நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இருக்கிற இடத்துல சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. இந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, கூட்ட நெரிசலை மாட்டிக்கிறது, நம்ம பலகீனத்தை மற்றவங்க பயன்படுத்திக்கிறது, இதில் போய் சிக்கி சீக்கி அடித்து நீங்கள் போய் வர்றதில்ல நீங்கள் ஒரு தீபாவளி கொண்டாட சந்தோஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த போயிட்டு வந்த சிரமம், நீங்கள் இழந்தது, சில பேர் உயிர் கூட போயிருக்கலாம், ஏதாவது அதெல்லாம் வெளியே வராது. இதெல்லாம் நம்ம இழக்கணுமா? இழக்க வேண்டியதில்லை. இருக்கிறத வைத்து இருக்கக்கூடிய இடத்தில் சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.